அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழக பாஜகவின் இடைக்கால தலைவராக தமிழிசை நியமனம். அண்ணாமலை படிப்பதற்காக லண்டன் செல்கிறார். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள் படிப்பதற்காக லண்டன் செல்ல உள்ளதால் தமிழகத்திற்கு புதிய தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய நிலையில் பாரதிய ஜனதா கட்சி உள்ளது. அண்ணாமலை அவர்கள் கர்நாடக மாநிலத்தில் IPS அதிகாரியாக பணியாற்றியவர்.
சுதந்திரமாகவும் நேர்மையாகவும் பணியாற்ற முடியவில்லை, ஊழல் மற்றும் பிற குற்றவாளிகளை தண்டிக்கவும் முடியவில்லை என்பதனால்
பணி விடுப்பு பெற்று தனது சொந்த ஊருக்கு வந்தார். சில காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். அப்பொழுது இவருக்கு மாநில துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக இருந்த l.murugan அவர்கள் மத்திய அமைச்சராக்கப்பட்டதால் அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவரானார்.
இவர் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் பொறுப்பேற்றதிலிருந்தே தினம் தினம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய செய்திகள் ஏதாவது ஒரு ஊடகத்தில் வந்து கொண்டிருந்தது. குறிப்பாக சில நேரங்களில் ஊடகவியலாளர்களையே கூட இவர் கடுமையாக பேசியிருந்தார். ஏதாவது ஒரு அரசியலை தொடர்ந்து பேசி எப்பொழுதும் தமிழக அரசியலில் பாரதிய ஜனதா கட்சியின் கருத்தை தெரிவிப்பதில் தவறாமல் காட்டிக்கொண்டார். இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்வாக்கை தமிழகத்தில் உயரச் செய்தது. குறிப்பாக இவரது காலத்தில்தான் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கி உயர்ந்தது என்றும் கிராமங்களில் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி உள்ளது என்றும் கூறப்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சி
அதிமுகவோடு கூட்டணி அமைத்து 2021ஆம் ஆண்டு தேர்தலை சந்தித்தது. அப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான திரு அண்ணாமலை அவர்கள் அரவக்குறிச்சி தொகுதியில் செந்தில் பாலாஜியை எதிர்த்து போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். இதன் பின்பு தமிழகத்தில் மிகப்பெரிய போராட்டங்களையும் செய்தியாளர்கள் சந்திப்புகளையும் நடத்தி தன்னை தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் போல் காட்டிக்கொண்டார். இது மட்டும் அல்லாமல்
சமூக வலைத்தள பக்கங்களில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய செய்திகளை உடனுக்குடன் தெரிவித்து ஊடகவியலையும் தனது பக்கம் திருப்பி வைத்து கொண்டார். இது இளைஞர் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை அவருக்கு அளித்தது.
மிகவும் சுறுசுறுப்பாக காணப்பட்டதால் இவரை பற்றிய செய்திகள் தினம் தினம் வந்து கொண்டிருந்தது. இதனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில்
முன் எப்பொழுதும் இல்லாத வகையில்
இப்பொழுது அதிகமாக வளர்ந்துள்ளது என்று பாரதிய ஜனதா கட்சியினரே கூறி வந்தார்கள். இதனைத் தொடர்ந்து 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். கோயம்புத்தூர் தொகுதியில் இவர் வெற்றி பெற்று விடுவேன் என்று கூறினார். இவர் மட்டும் அல்ல, தமிழகத்தில் 19 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிட்டது. இதில் 6 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்றும் கூறியிருந்தார். இருப்பினும் கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிட்டிருந்தார். 2021ஆம் ஆண்டு அரவக்குறிச்சி தொகுதியில் தோல்வியை தழுவியதிலிருந்தே தான் இனி தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என அறிவித்திருந்தார். இருப்பினும் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை கேட்டுக்கொண்டதால் கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிட்டார். இந்த தொகுதியிலும் இவர் தோல்வியையே தழுவினார். அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை வளர்ப்பதற்காக என் மண் என் மக்கள் என்ற யாத்திரையை தமிழகம் முழுவதும் நடத்தினார். அப்பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய செல்வாக்கு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் மேற்கு மண்டலத்தில் உள்ள கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் அதிக செல்வாக்கு உள்ளது. இவற்றை பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துவிட்டது என்றும் கூறி வருகிறார்கள். தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் லண்டனிற்கு மேற்படிப்புக்கு செல்ல இருப்பதால் இவர் பெங்களூரில் தங்கியுள்ளார். விசா நடைமுறைக்காக பெங்களூர் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. லண்டனில் 3 மாதம் படிக்கச் செல்வதாகவும் கூறப்படுகிறது. இந்த 3 மாத காலத்திற்கு யார் பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்தில் வழிநடத்துவார்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் இடைக்கால தலைவரை பாரதிய ஜனதா கட்சிக்கு அறிவிக்கலாமா அல்லது முழுமையாக வேறு ஒரு புதிய தலைவரை பாரதிய ஜனதா கட்சிக்கு அறிவிக்கலாமா என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஆலோசனை நடத்தி வருகிறார். தற்பொழுதைக்கு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் இடைக்கால தலைவராக தமிழிசை சவுந்தரராஜனை நியமிக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளதாகவும் இவரது பெயரே பரிசீலனையில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. 2 நாளைக்கு முன்பு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் டெல்லி சென்றிருந்தார். அப்பொழுது அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசியிருந்தார். இந்த சந்திப்பு தலைவர் தொடர்பான விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சில நாட்களுக்கு முன்பாக ஆந்திராவில் தெலுங்கு தேச கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதவியேற்றுக் கொண்டபோது அமித்ஷா அவர்கள் தமிழிசை சவுந்தரராஜனை மேடையிலேயே கூப்பிட்டு கடிந்து கொண்டார். இதற்கு விளக்கம் அளிப்பதற்காக சென்றதாகவும் கூறப்பட்டது. நன்றி.